நீங்க என்ன கூப்பிடுவீங்க உங்க அத்தானே?
நான் வந்து அவங்க ஊர் பேரை சொல்லி வம்பிழுப்பேன். உடையனாம்பட்டி உடையனாம்பட்டி அப்படியே தான் கூப்பிடுவேன். இப்போ ஆட்டோ ஓட்டுறனால ஆட்டோக்கார ஆட்டோக்காரர்.
ஆட்டோக்காரர். ஓ, ஆட்டோக்காரருக்கு என்ன தண்டனை? உடையனாம்பட்டி ஆட்டோக்காரருக்கு
அவருக்கு இப்போ அடிப்பாங்கன்னு சொன்னனால எங்க அக்கா வச்சு அடிக்க.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு கொக்கா? எங்க அவ?
அக்கா கிட்ட அடி வாங்கணும்.
அடிக்கணும், கூடாது.
அடிக்கணும், என்ன இதெல்லாம் செல்ல அடிமாயா? நீ ரொமான்ஸ் பண்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமா.
குளுக்கோஸா?
நீங்க எந்த ஊரு? எந்த ஊர் நீங்க?
மதுரை சார்.
மதுரை. நீங்க எந்த ஊரு?
நான் திருச்சி சார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது புதுக்கோட்டையில.
என்னது?
புதுக்கோட்டை திருவிழா சார். அங்க அங்க போயிருந்தோம்.
திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
டேய், ரொம்ப ஓவரா போறீங்கடா, வேணாம்டா, தெய்வ குத்தமாயி போ.
ஆமா, love at first sight.
Love at first sight. அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
ஆ, பார்த்தாங்க.
அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு.
அதுக்காண்டி அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு. நீங்க உங்களை பார்த்தாருன்னு நினைச்சுக்கிட்டீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்
நினைச்சுக்கிட்டேன்.
நானும் ஓகே, நல்ல பையன், உனக்கு நல்ல அடிமையா இருப்பாங்க
அடிமையா இருப்பாங்களா?
சார் சத்தியமா அடிமையா தான் சார் இருக்கு.
அவங்க கொஞ்சம் நல்லா பார்த்துப்பாங்க, அவ கோவப்பட்டாலும் இதா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். ஆனா இப்பதான் தெரியுது எங்க அக்காவோட அழகுக்கும் அறிவுக்கும் பிஎஸ்சி படிச்ச படிப்புக்கும்.
எங்க அக்காவுடைய அழகுக்கும் கலருக்கும் பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசெண்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன்.
நல்லா படிச்ச டீசென்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் இந்த மீசக்கார வேணும்னு நினைச்சேன். இப்ப அனுபவிக்கிறேன்ற மாதிரி அப்படி இருக்கு. அவங்கள
அக்காவோட அழகுக்கு அறிவுக்கும் பியூசி படிப்புக்கும்.